அனைவருக்கும் வணக்கம். இது Tamil medium students YouTube channel. Suppose video quality கம்மியாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா யூடியூப்பில் வீடியோ குவாலிட்டி சேஞ்சுன்னு சொல்லக்கூடிய ஆப்ஷன் ஒன்று இருக்கும். அது சேஞ்ச் பண்ணும்போது வீடியோ வந்து கிளியராக தெரியும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஃப்ரீ வெர்ஷன் வீடியோ ரெக்கார்டில் வந்து வீடியோ வந்து ரெக்கார்ட் பண்ணுறோம். ஸோ இந்த வீடியோவில் மெயினாக நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா TNSET exam. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு நான் இங்கே எழுதியிருப்பேன் TNSET exam பற்றி மார்னிங் வந்து ஒரு வீடியோ வந்து நம்ம அப்லோடு பண்ணியிருந்தோம். ஸோ எக்ஸாம் டேட் வந்து எப்போ, எந்தெந்த மேஜர் சப்ஜெக்ட்டுக்கு வந்து எந்த ஷிஃப்ட்டில் வந்து எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லி மார்னிங் ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருப்போம். நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஓகேங்களா? அதே மாதிரி என்ன ஆயிருக்குன்னு கேட்டிங்கன்னா ஈவினிங் டைம் ஜஸ்ட் ஒரு ஆஃப் அன் ஹவர் இல்லைன்னா ஒன் ஹவருக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாம் டேட் வந்து சேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதை பற்றி தான் நம்ம கிளியராக பார்க்க போகிறோம். சப்போஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது TNSET எக்ஸாமுக்கு படிக்கிறாங்க அப்படின்னா இந்த வீடியோ வந்து கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா முக்கியமான ஒரு வீடியோ. சில சப்ஜெக்ட்டுக்கு சில சப்ஜெக்ட்டுக்கு வந்து என்ன பண்ணிக்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா அடுத்த நாள் எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணிக்கிறாங்க. அதே மாதிரி எக்ஸாம் வைக்கக்கூடிய shift, morning shift, evening shift ரெண்டுமே வந்து சேஞ்ச் ஆகிருக்கு. ஸோ இதில் வந்து ஒன் பை ஒன்னாக நம்ம பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த இன்ஃபர்மேஷன் கொடுத்தது யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம யூடியூப் சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எக்ஸாம் டேட் வந்து சேஞ்ச் ஆகிருக்கு சார், சில பேர்த்துக்கு வந்து ஷிஃப்ட்டும் வந்து மாறி கொடுத்துருக்குறாங்க, ஸோ செக் பண்ணி பாருங்கள், செக் பண்ணி பார்த்துட்டு வீடியோ வந்து அப்லோட் பண்ணுங்கள் சார், நிறைய பேர் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அவங்களுக்கு தான் முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா மிக மனமார்ந்த நன்றி. ஏன்னா அவங்க சொல்லலை அப்படின்னா நமக்கு வந்து இந்த ஒரு இன்ஃபர்மேஷனே நமக்கு தெரிஞ்சிருக்காது. ஓகேங்களா? ஆனால் எப்பயுமே ஒரு டேட்டு கொடுத்துட்டாங்கன்னா மேபி மேக்ஸிமம் அது சேஞ்ச் பண்ண மாட்டாங்க எப்பயுமே. ஆனால் திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா மார்னிங் ஒரு எக்ஸாம் டைம் டேபிள் கொடுத்தாங்க, மறுபடியும் ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாம் டைம் டேபிள் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது கிளியராக வந்து நம்ம பார்த்துக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் மனோன்மணியம் சுந்தரம் யூனிவர்சிட்டியில் போயிட்டு இதுதான் அவங்களுடைய அஃபிஷியல் வெப்சைட்டு. ஜஸ்ட் வந்து இந்த TNSET exam click பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஒரு டேப் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ நான் ஆல்ரெடி ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு TN set public notice exam டேட்டுன்னு சொல்லி இந்த மாதிரி தான் கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து டவுன்லோட் பண்ணி பாருங்கள், மறந்துட வேண்டாம். ஸோ எந்தெந்த மேஜர் சப்ஜெக்ட்டுக்கு வந்து எக்ஸாம் டேட் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துடலாம். உங்களுக்கு இப்போ டிஸ்பிளேல தெரியும் இல்லையா? ஸோ டிஸ்பிளே தெரியக்கூடிய இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம மார்னிங் வீடியோவில் வந்து அப்லோடு பண்ண வீடியோ. ஓகேங்களா? ஸோ மார்னிங் நம்ம சொன்னது சில சப்ஜெக்ட்டுக்கு வந்து மாற்றிருக்கிறாங்க. அதாவது நல்லா பாருங்கள், இப்போ உங்களுக்கு தெரியும். ஸோ யூனி சீரியல் நம்பர் ஒன்றுலேருந்து சீரியல் நம்பர் பதினாறு வரைக்கும் நோட் பண்ணிக்கிங்க. ஸோ ஃபஸ்ட்டு என்ன கொடுத்தாங்க, மேத்தமெட்டிக்ஸ் சயின்ஸு, ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா computer science and applications, physical education, philosophy, women studies, performance arts. So இந்த மாதிரி இருக்கக்கூடிய சப்ஜெக்ட்டு. கடைசியாக மியூசிக். ஸோ இந்த ஒன்றுலேருந்து பதினாறு வரைக்கும் இருக்கக்கூடிய சப்ஜெக்ட் அத்தனையுமே வந்து பார்த்திங்கன்னா சேஞ்ச் ஆகிருக்கு. இங்கே பாருங்கள், உங்களுக்கு கொடுத்துருக்குறேன்.
ஒரே நிமிஷம், இங்கே பாருங்கள். ஸோ ஒன்றுலேருந்து பதினாறு வரைக்கும் இருக்கக்கூடியவங்களுக்கு அதே டேட்டில் தான் எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஸோ மா ஷிஃப்ட்டு ஒன்று, ஷிஃப்ட்டு ரெண்டு. So morning section, evening section ஒன்று. ஸோ மார்னிங் செக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா mathematical science, computer science and application, physical education, philosophy, women studies, performing arts, Urdu, anthropology and Telugu and பார்த்தீங்கன்னா மலையாளம். ஓகேங்களா? ஸோ இவங்க அத்தனை பேருமே வந்து பார்த்தீங்கன்னா ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஃப்ரைடே வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மார்னிங் ஷிஃப்ட் வந்து எழுத போகிறீங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா English, commerce, geography, electronic science, Hindi, music. So இவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஷிஃப்ட் வந்து எழுத போகிறீங்க. ஸோ இது வந்து நியூவாக கொடுத்த எக்ஸாம் டைம் டேபிள், புதுசாக கொடுக்கப்பட்ட ஒரு ஜஸ்ட் ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு நமக்கு கொடுக்கப்பட்ட எக்ஸாம் டைம் டேபிள். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாகவே சேஞ்ச் ஆகிருக்கும். இங்கே பாருங்கள். ஓகேங்களா? ஸோ அடுத்ததாக வந்து நம்ம பார்க்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா சீரியல் நம்பர் பதினேழுலேருந்து இருபத்தி ஒன்று வரைக்கும் இருக்கக்கூடியது life science, physical science, chemical science, law, archaeology அப்படின்னு சொல்லக்கூடியது. ஓகேங்களா? இந்த அஞ்சு டிபார்ட்மெண்ட்டு வந்து என்ன பண்ணிக்கிறான்னு கேட்டிங்கன்னா எட்டாம் தேதி தான் எக்ஸாம் உங்களுக்கு. இங்கே பாருங்கள் கொடுத்துருப்பாங்க. இங்கே பாருங்கள், life science, physical science, chemical science, law and archaeology. So இவங்க இவங்களுக்கு அத்தனை பேருமே வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்னிங் ஷிஃப்ட்டில் தான் எக்ஸாமு. ஸோ இவங்க அஞ்சு சப்ஜெக்ட்டும் வந்து சேஞ்சு பண்ணியிருக்கிறாங்க. அதே சமயம் மீதி இருக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட்டு தமிழ் டு சான்ஸ்கிரிட் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டாம் தேதி எக்ஸாமு, ஈவினிங் ஷிஃப்ட் வந்து எக்ஸாம் வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ பழசாக கொடுத்த நோட்டிஃபிகேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு டேட் வந்து அதே டேட்டு தான். சில சப்ஜெக்ட்டுக்கு மட்டும் ஷிஃப்ட் வந்து மாற்றிருக்கிறாங்க. சில சப்ஜெக்ட்டுக்கு வந்து அடுத்த நாள் வந்து எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணிட்டு கண்டக்ட் பண்ண போகிறாங்க. சப்போஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது TNSET exam வந்து எழுதுறாங்க அப்படின்னா இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா காலையில் ஒரு எக்ஸாம் டேட்டு கொடுத்துட்டு மறுபடியும் ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸாம் டேட் வந்து சேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதுலேருந்தே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் ஒரு ப்ராப்பரான ஒரு மெத்தடில் வந்து ஃபாலோ பண்ணுறாங்களா பண்ணலைன்னு உங்க நீங்களே புரிஞ்சிக்கலாம். ஸோ எதுக்காக சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா எவ்ரிடே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மனோன்மணியம் சுந்தரம் யூனிவர்சிட்டியில் மார்னிங் அண்ட் ஈவினிங் வந்து நான் ஏதோ ப்ரெஸ் நியூஸ் வந்து கொடுக்குறாங்க, ஏதோ நோட்டிஃபிகேஷன் கொடுக்குறாங்களா அப்படின்னு சொல்லி நான் செக் பண்ணிக்கிட்டே இருந்தேன். இன்றைக்கி வந்த நோட்டிஃபிகேஷன் தான் இது. ஆக்சுவலாக மே இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலும் போட்டிருப்பாங்க, இருபத்தி நாலு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு கொடுத்துருப்பாங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பப்ளிக் நோட்டீஸ் வந்து நமக்கு இன்றைக்கி தான் கிடைக்கப்பெற்றது. ஸோ நிறையா வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் கொடு போட்டிருப்பாங்க. ஆனால் இருபத்தி நாலாந்தேதியே வந்துருந்துச்சுன்னா நமக்கு இருபத்தி நாலாந்தேதியே நம்ம அப்லோட் பண்ணியிருப்போம். ஸோ இன்றைக்கி தான் நமக்கு கொடுத்துருந்தாங்க. ஆனால் இவங்க வந்து மே மா இருபத்தி நாலாந்தேதி மே மாதமே நாங்கள் நோட்டீஸ் வந்து கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்கிறாங்க.
ஸோ இந்த வீடியோங்கிறது முக்கியமானது. ஸோ எக்ஸாம் டேட் வந்து சேஞ்ச் ஆகிருக்கு. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா ஷிஃப்ட்டும் வந்து மாறி இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு வீடியோவில் நம்ம சொன்ன மாதிரி கிடையாது, இப்போ புதுசாக சொல்கிறோம். ஸோ இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய இந்த எக்ஸாம் டைம் டேபிள் தான் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கணும். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து சந்திப்போம்.